அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா அல்ஹஜ் என்கின்ற இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் எட்டு வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்துள்ளோம். கடைசியாக நாம் பார்த்த வசனம், மக்காவில் வாழ்ந்து வந்த அந்நதுர்புனுல் ஹாரிஸ் என்பவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தத்துவத்தில் நம்பிக்கையின்றி, அவர்கள் போதித்த மார்க்கத்தில் நம்பிக்கையின்றி எதிர்கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தார். அப்படி எதிர்கேள்விகளை கேட்கக்கூடிய அவர் தக்க சான்றுகளின்றி, அறிவுபூர்வமான தர்க்கபூர்வமான நியாயங்கள் இன்றி எப்படி அவர் பேசினார் என்பதையெல்லாம் கடந்த வசனங்கள் எடுத்துரைத்தன. அந்த எட்டாவது வசனம், ஒமினன்னாசி மையுஜாதிலு ஃபில்லாஹி பிகைரி இல்ம், அறிவற்ற முறையில் அல்லாஹுவின் விஷயத்தில் தர்க்கம் செய்வோரும் மனிதர்களில் உள்ளனர். அவர்கள் நேர்வழி ஏதுமின்றி, வழிகாட்டுதல் எதுவுமின்றி, ஒளி காட்டுகின்ற வேதத்தின் துணை எதுவுமின்றி, தன்னுடைய சொந்த அறிவால் என்று கூட சொல்ல முடியாதபடி அறிவின்றி தர்க்கங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று இறைவன் கூறியிருந்தார். இப்போது நாம் பார்க்கக்கூடிய வசனம் ஒன்பது, பத்து, அதனை தொடர்ந்து வரக்கூடிய வசனங்கள் இதையொட்டியே இதே கருத்தையே வலியுறுத்தி பேசுகின்றன. அந்த அந்நதுர்புனுல் ஹாரிஸ் என்பவர் கேட்ட கேள்விகளுக்கு பதிலாக சுமார் பத்து வசனங்கள் அருளப்பட்டதாக சில விரிவுரைகள் நமக்கு கூறுகின்றன. இதனை தொடர்ந்து இந்த இந்த தொடர்ச்சியில் பத்து வசனங்கள் அருளப்பட்டிருப்பதாக பாருங்கள். அவர் இந்த வாதங்களை முன்வைக்கின்ற போது, அறிவற்ற வாதங்களை முன்வைக்கின்ற போது, ஏதோ அவர் ஒரு பெரிய அறிவாளியைப் போல அவர் நடந்து கொண்டார். அல்லாஹ் கூறுகிறான், சானிய அழுத்துஃபிஹி, தன்னுடைய கழுத்தை திருப்பியவராக, அப்படி ஆணவத்தோடு, லியுதில்ல அன் சபீலில்லாஹி, இறைவனுடைய பாதையில் பாதையை விட்டு மக்களை வழிகெடுப்பதற்காக தன்னுடைய கழுத்தை திருப்பியவராக இது போன்ற அறிவற்ற வாதங்களை இறைவன் விஷயத்தில் முன்வைக்கிறார். கடவுள் தத்துவம் என்பது என்ன? ஒரு கடவுள் என்பவன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும்?
என்பதற்கு இஸ்லாம் என்னென்ன வரையறைகளை வைத்திருக்கிறதோ அந்த வரையறைகள் மீது எதிர்வாதங்களை வைக்கக்கூடிய அந்த நதுருபுனுல் ஹாரிஸ் என்பவர் கொஞ்சமாவது தர்க்கபூர்வமாக அறிவுபூர்வமாக அந்த எதிர்வாதங்களை முன்வைத்திருப்பாரானால் நாம் அவரை அறிவுள்ளவர் என்றும் நேர்வழியில் இருந்து கொண்டு கேள்வி கேட்கிறார் என்றும் ஒப்புக்கொள்ள முடியும். ஆனால் அவரோ அறிவற்ற முறையில் கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். இதனால் அவருக்கு என்ன ஆகிறது என்று சொன்னால், லஹு ஃபி துன்யா ஹிஸ்யுன், இந்த உலக வாழ்க்கையிலே இழிவும், ஒன் உதிகு யௌமல் கியாதி கியாமத்தி அதாபல் ஹரீக், எரிக்கும் தண்டனையை மறுமையில் அவருக்கு நாம் சுவைக்கவும் கொடுப்போம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். கழுத்தை திருப்பியவராக என்று அல்லாஹ் கூறுவது இதை போன்ற வாக்கியங்கள் அருள்மறையாம் திருக்குரானில் பல்வேறு சந்த ஃபிரௌனை பற்றி கூறுகின்ற போதும் இடம்பெற்றிருக்கிறது. நயவஞ்சகர்களை பற்றி கூறுகின்ற போது தஆலவ் யஸ்தக்ஃபிர் லக்கும் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் உங்களுக்காக மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கின்றார்கள், நீங்கள் வாருங்கள் என்று அழைக்கப்பட்டால் லவ் ஒரு ஊசம், தங்களுடைய தலையை அவர்கள் திருப்பிக் கொள்கிறார்கள். அதே போல ஆரப வன ஆபி ஜானிபி, அந்த மனிதன் புறக்கணித்து தன்னை அப்படியே திருப்பிக் கொள்கிறான் என்று சூரா பனி இஸ்ராயல் என்ற அத்தியாயத்தில் ஒரு வசனம் இருக்கின்றது. இப்படியாக எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா ஒரு மனிதன் புறக்கணிக்கிறான், இந்த தத்துவத்தை ஏற்க மறுக்கிறான் என்பதை சொல்வதற்கு பல்வேறு சுவைமிக்க இலக்கிய நயம் வாய்ந்த சொற்களை அருள்மறையாம் திருக்குரானின் பல்வேறு வசனங்களில் பயன்படுத்துகிறான். அவற்றுள் ஒன்றுதான் சானி எழ்ச்சிஃபிஹி, தன்னுடைய கழுத்தை திருப்பியவனாக அவன் போகின்றான், அப்படி திருப்பி கொண்டு போகின்றான். இது வந்து ஒரு விதமான ஆணவத்தில் செய்யக்கூடிய செயல் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த வாசகங்களை அமைத்திருக்கின்றான். இப்போ இந்த நதுருபுனுல் ஹாரிஸ் என்பவருக்கு அல்லாஹ் கூறுகிறான், இப்படி அவன் அறிவற்ற முறையில் இறைவன் விஷயத்திலே தர்க்கம் செய்ததன் காரணமாக அவனுக்கு என்ன கிடைக்கப் போகிறது? ஒன்று, மக்களை அவன் வழிகெடுப்பதற்காக இந்த வேலைகளை செய்கிறான். சக மனிதனுடைய மறுமை வாழ்க்கையை அவன் கெடுத்ததற்காக, சக மனிதனுடைய இம்மை வாழ்க்கையை அவன் வழிதவர வைத்ததற்காக எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கும் ரெண்டு வகையான தண்டனைகளை கொடுக்கின்றான். ஒன்று, இந்த உலகத்தில் அவருக்கு தண்டனை, ஹிசியுன் ஃபித் துன்யா, இழிவு, அவமானம். அது என்ன இழிவு அவமானம் என்று கேட்டால், அவர் எப்படி அவருடைய இறுதி முடிவு அமைந்தது என்பதற்கு அந்நதருபுனுல் ஹாரிஸ் என்பவர் பத்ரு போர்க்களத்தில், பத்ரு போர் நடைபெற்ற நாளில் அவர் கைதியாக பிடிக்கப்பட்டு அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது.
மரண தண்டனை வழங்கப்பட்டதுதான் அவருக்கு இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்ட இழிவு. மறுமை நாளில் அவருக்கு எரிக்கும் வேதனை உண்டு என்று அல்லாஹ் கூறுவது நரகத்தின் தண்டனையை பற்றி இங்கே கூறி காட்டுகின்றான். மொத்தத்தில் இந்த சக மனிதனுடைய இந்த உலக வாழ்க்கையையும் மறுமை வாழ்க்கையையும் அவருக்கு எடுத்ததற்காக அவருக்கு ரெண்டு வகையான தண்டனைகள் வழங்கப்படுவதாக இறைவன் குறிப்பிடுகிறான். இது வசனம் ஒன்பது. வசனம் பத்து, ذَلِكَ بِمَا قَدَّمَتْ يَدَاكَ وَأَنَّ اللَّهَ لَيْسَ بِظَلَّامٍ لِلْعَبِيدِ. இப்படிப்பட்ட ஒரு தண்டனை உனக்கு ஏன் கிடைத்தது தெரியுமா? மறுமையில் மலக்குமார்களை வைத்து இறைவன் அவனிடத்தில் சொல்ல வைப்பானாம். தாலிக், இந்த தண்டனை ஏன் தெரியுமா? பிமா கத்தமத் யதாக், நீ உன்னுடைய சொந்த கரத்தால், நீயே உன்னுடைய கரத்தால் செய்து கொண்டதன் காரணமாகத்தான் இந்த தண்டனை. உனக்கு எதுக்கு இப்படி தண்டனை கொடுக்கப்படுகிறது என்று அவனுக்கு ஒரு ஒரு விளக்கமும் கொடுக்கப்படுது. ஏன் இப்படிப்பட்ட ஒரு தண்டனை எனக்கு மட்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ அறிவுபூர்வமாக பேசுவதாக கருதி கொண்டு முட்டாள்தனமான கடவுள் தத்துவத்திற்கு எதிரான மாற்று கருத்துக்களை மூடத்தனமாக முன்வைத்ததன் காரணமாக உன் பேச்சை நம்பி ஒரு பெரிய கூட்டம் வழிகட்டு போனதுனால உனக்கு இந்த தண்டனை. மேலும் அன்னல்லாஹ லைஸ பிظல்லாமில் அபீத், அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு அநீதி இழைப்பவன் அல்ல. அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு அநீதி இழைப்பவன் அல்ல என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், நீ செய்த செயல்களுக்குத்தான் உனக்கு இந்த தண்டனை கொடுக்கப்படுகிறது என்பதை நீ புரிந்து கொள்வதற்காகவும் உனக்கு இந்த விளக்கம் சொல்லப்படுகிறது என்று அவனே உணர்வானாம். சரிதான், நமக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை நியாயமானதுதான், நாம் அனுபவிக்க வேண்டிய ஆளுதான் என்று அவன் புரிந்து கொள்ளக்கூடிய அளவு. இதிலே செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டுமே அன்றி மக்களுக்கு தீமை செய்யக்கூடாது. மக்களுக்கு நன்மை செய்வது என்பது ஏதோ சோசியல் சர்வீஸ் பண்ணுவது, சமுதாய பணிகள் செய்வது, சமூக பணிகள் செய்வது, அறக்கொடைகளை வழங்குவது என்பதோடு நின்று விடுவதில்லை. எல்லா சமூக பணிகளிலும் முதன்மையானது என்னவென்றால், ஒரு மனிதனுடைய தத்துவத்தை அவனுக்கு நேரான தத்துவத்தை, நேரான கொள்கையை ஒரு மனிதனுக்கு காட்டுவதுதான். நீ அடிப்படையில் வேட்டு வைத்துவிட்டு உனக்குடைய செல்வாக்கை ஒரு மனிதனுடைய நம்பிக்கையை சிதைப்பதற்கு பயன்படுத்தி கொண்டு நீ என்னதான் சமூக பணிகளில் ஈடுபட்டாலும் அது இறைவனால் அங்கீகரிக்கப்படுவது இல்லை. இதை உணர்த்துவதுதான் இங்கே நோக்கம். எனவே செல்வாக்கு பெற்றவர்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு வசனமாக இது இருக்கிறது. அதற்கடுத்து வசனம் பதினொன்று பாருங்கள். ஒமினன்னாசி மை யஅபுதுல்லாஹ அலா ஹர்ஃப்.
மனிதர்களில் சிலர் இப்படியும் இருக்கின்றார்கள். இதுவும் அந்நதுபுனுல் ஹாரிஸுனுடைய அவருக்காக இறக்கியருளப்பட்ட வசனங்கள் தான் என்று பட்டியலிடுகின்றார்கள். ஒமினன் நாசி மன் யஅபுதுல்லாஹ அலா ஹர்ஃப், மனிதர்களிலே சிலர் இப்படியும் இருக்கின்றார்கள். எப்படி என்றால், இறைவனை அவர்கள் வணங்குகிறார்கள் ஓரத்தில் நின்று கொண்டு, ஓரத்தில் நின்றுகிட்டு இறைவனை வணங்குகிறார்கள். ஒரு கொள்கையை நீ ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் முழுமையாக உள்ளே வந்துவிட வேண்டும். மதில் மேல் பூனை போல நிற்கக்கூடாது. சிலர் மதில் மேல் பூனையாக நின்று கொண்டு இறைவனை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். தேவைப்பட்டால் இந்த பக்கம் குதித்துக் கொள்ளலாம், தேவைப்பட்டால் அந்த பக்கம் குதித்துக் கொள்ளலாம் என்று. இந்த வசனம் இறக்கப்பட்ட பின்னணியை நாம் முதலிலே பார்த்து விடலாம். அதன் பிறகு இந்த வசனத்தினுடைய அர்த்தங்களையும் விளக்கங்களையும் பார்க்கலாம். அப்போதுதான் புரிந்து கொள்வதற்கு இலகுவாக இருக்கும் என்பதனால. இந்த வசனம் இறக்கப்பட்டதனுடைய பின்னணியாக ஐந்து வகையான பின்னணிகள் பேரறிஞர் குர்துபி போன்றவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். முதலாவது என்னவென்று சொன்னால், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மிக நெருங்கிய தோழர், திருக்குரானின் விரிவுரையாளர் என்று நபித்தோழர்களின் வட்டாரத்தில் புகழ் பெற்றவர் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த வசனம் இறக்கப்பட்டது ஷைபத்து இப்னு ரபியா என்பவரை பற்றித்தான். அவருக்காகத்தான் அந்த வசனம் இறக்கப்பட்டது. அவர் கது அஸ்கான கது அஸ்லம கபல அன் யதுஹர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிரங்கமாக இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வதற்கு முன்னர் முதல் மூன்றாண்டு காலம் ரகசிய பிரச்சாரம் தான். வெளியிலே வந்து ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்ய முடியாத ஒரு நிலை இருந்து வந்தது. அப்போ முதல் மூன்றாண்டு காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிரங்கமாக வருவதற்கு முன்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் தான் ஷைபத்து இப்னு ரபியா. பின்னர் அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து இதை ஏற்றுக்கொண்ட பின்னர் ஃபலம்மா ஊஹிய இலைஹி இர்தத்த ஷைபத்து இப்னு ரபியா, ரசூலுல்லாஹ்வுக்கு பகிரங்கமாக வஹி வஹி அறிவிக்கப்பட்டு அவர்கள் அதை பகிரங்கமாக பிரச்சாரம் செய்ய தொடங்கிய போது அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். இந்த தத்துவத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். இது ஒரு கருத்து. இரண்டாவது கருத்து என்னவென்றால், அபூ சயீதில் ஹுத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், மேலே சொன்ன கருத்து அப்துல்லா இப்னு அப்பாஸ் கூறுவது ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்த கருத்து அபூ சயீதில் ஹுத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுவது. பாருங்கள், அஸ்லம ரஜுலு மினல் யஹூதி, யூதர்களிலே ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவர் இஸ்லாமிய அடிப்படையிலே தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வரக்கூடிய நேரத்தில் திடீரென்று அவருக்கு கண் பார்வை பறிபோய்விட்டது. ஃபதஹப பஸருஹு வமாலுஹு, கண் பார்வை பறிபோய்விட்டதை தொடர்ந்து அவரால் தன்னுடைய சொத்து பத்துக்களை கவனிக்க முடியவில்லை, வியாபாரத்தை கவனிக்க முடியவில்லை. அதனால் அவருடைய செல்வங்களும் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கின.
இதை அவர் ஃபதஷாஅம பில் இஸ்லாம், இஸ்லாத்துக்கு வந்ததால் தான் நம்முடைய வாழ்க்கையிலே பீடை பிடித்து விட்டது என்று அவர் கருத தொடங்கினார். வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், முறைப்படி என்னை இந்த மார்க்கத்திலிருந்து விடுவித்து விடுங்கள், நான் வெளியில் போயிடுறேன், என்னை விட்டுருங்க அப்படின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் மார்க்கம் என்பது ஏதோ ஒரு ஒரு கொட்டகைக்குள்ள ஆடு மாடுகளை அடைக்கிற மாதிரி, திறந்து விடுற மாதிரி, நீ வெளியில் போகிற மாதிரி அல்ல மார்க்கம் என்பது. உடனே அவர் சொன்னார், இன்னி லமுசிபு ஃபி தீனி ஹாதா ஹைரா, இந்த மார்க்கத்துக்கு வந்த நாள் முதல் எனக்கு எந்த நன்மையும் கிடைக்கவில்லை. கண் பார்வை போச்சு, செல்வங்கள் எல்லாம் போச்சுன்னு எல்லாமே போச்சுன்னு அவர் நினச்சிக்கிட்டார். அறிவு இருக்குது, ஆற்றல் இருக்குது, புரிந்து கொள்ளக்கூடிய திறமை இருக்குது, வாய் பேச முடியுது, இப்படி எவ்வளவோ அருள்கள் இருக்கின்றன. பறிபோய் விட்டதை பற்றி அவர் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தார். இருக்கிறத வச்சு மேலும் தன்னை முன்னேற்றிக் கொள்வதற்கு பதிலாக சொன்ன உடனே, தஹப பசரி வ மாலி வ வலதி, என் பிள்ளைகள் எல்லாம் இறந்து போய்விட்டார்கள், என் செல்வங்கள் எல்லாம் குறைந்து போய்விட்டன, என்னுடைய பார்வையெல்லாம் பறி போயிடுச்சுன்னு சொன்னார். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா யஹூதி, மனிதனே, இன்னல் இஸ்லாம யஸ்பிகுர் ரிஜால் கமா தஸ்பிகுன் நாரு ஹுபுதல் ஹதீத், இரும்பின் துருவை நெருப்பு நீக்குவதைப் போல, வெள்ளி தங்கம் ஆகியவற்றினுடைய அழுக்குகளை நெருப்பு நீக்குவதைப் போல, ஒரு மனிதனை புடம்போட்ட பொருளாக, சுத்தமாக்கப்பட்ட ஒரு பொருளாக இஸ்லாம் மாற்றுகிறது. நீ இங்கே வந்ததற்கு பிறகு உனக்கு சோதனைகள் வருகின்றன என்றால் அவற்றை நீ தாங்கிக் கொள்ள வேண்டும், சகிப்புத்தன்மையோடு அவற்றை எதிர்கொள்ள வேண்டும். உன்னிடத்திலே இருக்கும் ஆற்றல்களை பயன்படுத்தி நீ இறை நம்பிக்கையிலே இருந்து கொண்டு முன்னேற வேண்டும். அதுதான் உன்னுடைய வேலையே அன்றி இது இஸ்லாம் வந்து உன்னை இப்போ பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் அவரோ அதை ஏற்க மறுத்துவிட்டார். அப்போதுதான் எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனத்தை இறக்கி அருளினான் என்று சில அறிவிப்புகள் கூறுகின்றன. இது இரண்டாவது. மூன்றாவது, இஸ்ராயில் என்கிற ஒரு அறிஞர் கூறுகின்றார். இதுவும் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுவதாகத்தான் இந்த தகவல்களுடைய மனித சங்கிலி தொடர் வருகின்றது. ஒரு மனிதர் கேன ரஜுலு யக்துமுல் மதீனா, ஒரு மனிதர் மதீனாவுக்கு வருகிறார். மதீனாவுக்கு சில மனிதர்கள் வருவார்கள், கிராமங்கள்லேருந்து அங்கிருந்து இங்கிருந்து ரசூலுல்லாஹ்வுடைய பூமியாக இருக்கக்கூடிய மதீனாவுக்கு வருவாங்க. வந்து அங்கே தங்கி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பார். அவருடைய மனைவிக்கு குழந்தை பிறந்து அவருடைய கால்நடைகள் எல்லாம் குட்டி போட்டு ஒரு வளமான வாழ்க்கையை அவர் வாழத் தொடங்கினால் அவர் சொல்வாராம், ஹாதா தீனுன் சாலிஹ், இது ஒரு நல்ல மார்க்கமாக இருக்குதே அப்படின்னு சொல்வாராம். ஏற்றுக்கொண்ட நாள் முதல் நம்ம வாழ்க்கையிலே வளம் பெற்று கொண்டிருக்கின்றோமே, எனவே இது நல்ல மார்க்கம் என்று சொல்வாராம்.
ஃபைல்லம் தலித் இம்ராத்துஹு வலம் தன்தஜ் ஹைலுஹு, அவருடைய குதிரைகள் குட்டி போடலை, வாகனங்கள் பெருகவில்லை, மனைவி குழந்தை பெற்றுக்கல, வாழ்க்கையில் நெருக்கடி வந்து விட்டது என்று சொன்னால் அவர்கள் ஹாதா தீனு சூ, இது ஒரு கெட்ட மார்க்கம் என்று சொல்லிவிடுவார்களாம். அப்போ உலகத்தின் செல்வங்களை வைத்து இந்த சன்மார்க்கத்தினுடைய தரத்தை எடை போடுகின்றவர்கள்தான் ஓரஞ்சாரங்களில் நின்று இறைவனை வணங்குவோர் என்று பொருள் என்று பேரறிஞர் இஸ்ராயில் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது மூன்றாவது. நாலாவது என்னவென்று சொன்னால், சில திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் கூறுகின்றார்கள், நசலத் ஃபி ஆராப் கான யுக்திமூன் அலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபயஸ்லமூன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சில கிராமப்புறத்து மனிதர்களை பற்றிய வசனம் இது. ஃபைன் நாலு ரஹா அன் அகாமு வை நாலத்துகும் ஷித்தத்து இருந்தது. அவர்களுக்கு வளமான வாழ்க்கை கிடைத்தால் மதீனாவில் தங்கியிருப்பார்கள், இல்லை என்றால் ஊரை காலி செய்துவிட்டு போய்விடுவார்கள், இஸ்லாத்தையும் விட்டு விட்டு போய்விடுவார்கள். இதனால தான் இது ஒரு மனிதர் அல்ல, பல மனிதர்களை அடிப்படையாக வச்சு தான் இது இறங்குச்சு. இன்னும் சிலர் சொல்கின்றார்கள், இதுவும் இந்த வசனமும் அந்த அம்ர் இப்னுல் ஹாரிஸ் என்கின்ற மக்காவில் உள்ள அந்த பெரிய மனிதர் குறித்து இறக்கப்பட்டதுதான் என்று. இவ்வாறு இறக்கப்படுவதற்குரிய பின்னணியும் காரணங்களும் வேறு வேறு வேறாக இருப்பினும் கூட சப்ஜெக்ட் என்பது ஒன்றுதான். என்னவென்றால், ஓரஞ்சாரங்களில் நின்று இறைவனை வணங்குதல் என்பதன் பொருள் இந்த நம்பிக்கையில் முழுமையாக தன்னை இணைத்து கொள்ளாமல், தன்னை பிணைத்து கொள்ளாமல் அப்படியே தப்பி ஓடுறதுக்கு வசதியாக ஓரஞ்சாரங்களிலே நிற்கிறது. சில நேரங்களிலே நீங்கள் பார்க்கலாம், ஏதாவது சொற்பொழிவு நிகழ்ச்சிகள், ஏதாவது மார்க்க நிகழ்ச்சிகள் நடப்பதாக இருந்தால் அங்கே வரக்கூடிய சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கடைசி வரிசையிலே தான் உட்கார்ந்திருப்பார்கள். எப்போது வேண்டுமானாலும் எழுந்திருத்து ஓடுவதற்கு வசதியாக கடைசி இருக்கைகளில் அமர்ந்திருப்பார்கள். இன்னும் சிலர் தாமதமாக வந்தாலும் முன்னாலே வந்து விடுவார்கள். இன்னும் சிலர் சீக்கிரமாக வந்தாலும் எப்போ வேணாலும் தப்பிச்சு ஓடுறதுக்கு வசதியாக இருக்கட்டும்ங்கிறதுக்காண்டி கடைசி வரிசையில் உட்காந்துட்டு அப்படியே ஓடி போய் விடுவார்கள். இதுதான் ஓரஞ்சாரங்கள் இருப்பு. இது ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். அதே போல நம்பிக்கையிலே ஓரஞ்சாரங்களில் நிற்போர் என்பவர் யாரென்றால், இறை வணக்கத்தில் ஈடுபடுகின்ற போது, இறை வழிபாட்டில் திளைக்கின்ற போது முழுமையாக ஈடுபடாமல் உலகச் செல்வங்களின் வளத்தையும் உலகச் செல்வங்களின் வீழ்ச்சியையும் அடிப்படையாக கொண்டு தன்னுடைய இறை நம்பிக்கையினுடைய வெயிட்டை, பலத்தை சோதிக்கக்கூடியவர் தான் இவர். இப்போ பாருங்கள், இந்த வசனத்தினுடைய அர்த்தத்தை பாருங்கள். வசனம் பதினொன்று, وَمِنَ النَّاسِ مَن يَعْبُدُ اللَّهَ عَلَى حَرْفٍ, ஓரத்தில் நின்று இறைவனை வணங்குவோரும் மனிதர்களில் உள்ளனர்.
எப்படிப்பட்டவர்கள் என்றால், ஓரத்தில் நின்று வணங்குறதுன்னா என்ன அர்த்தம்? அதாவது ஃபைன் அசாபஹு ஹைருன் இத்ம அன்னபிஹி, அவருக்கு வாழ்க்கையில் நலவுகள் நடந்துவிட்டால், வளம் பெருகிவிட்டால், அவர் நினைச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை கிடைச்சிட்டா, இத்தும அன்னபிஹி, அதை கொண்டு அவர் நிம்மதி பெறுகின்றார். அப்பாடா, நல்ல மார்க்கத்துக்கு நாம் வந்துட்டோம் யா அப்படின்னு நினைக்கிறார். வயின் அசாபத்துஹு ஃபித்னத்துன், அவருக்கு வாழ்க்கையிலே ஏதேனும் ஒரு சோதனை வந்து விட்டால், என் கலப அலா வஜிஹிஹி, தன்னுடைய முகத்தை திருப்பி கொண்டு போய்விடுகின்றார். இவருக்கு ஹசிரத் துன்யா வல் ஆஹிரா, இவருக்கு இந்த உலக வாழ்க்கையும் இழப்புக்குரியதாகிவிட்டது, மறுமையின் வாழ்க்கையும் இழப்புக்குரியதாகிவிட்டது. தாலிக ஹுவல் ஹுஸ்ரானுல் முபீன், இதுதான் பகிரங்கமான இழப்பு, மிக தெள்ளத் தெளிவான நஷ்டம் என்பது இதுதான். அது என்ன உலகத்தில் இழப்பு மறுமையில் இழப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தில் இயல்பாகவே அவருக்கு ஒரு இழப்பு வந்ததுனால தான் அவர் மார்க்கத்தை விட்டு போறார். இவருடைய நிர்வாக திறமையின்மையின் காரணமாகவோ அல்லது ஏதோ இவர் வந்து வியாபாரத்தை கவனிக்கிறதுல சில அக்கறைகளை செலுத்தாமல் போனதன் காரணமாகவோ இவருக்கு வியாபாரத்தில் இழப்பு ஏற்பட்டு விட்டது. அது உலகத்தில் ஏற்பட்ட இழப்பு. சரி, உலகத்தில் இழப்பு ஏற்பட்டுச்சு, அழியாத உலகத்திலாவது ஒரு நல்ல வாழ்வுக்கான தேடலாக இந்த உலகத்தை நீ அமைத்து கொண்டு அழியாத வாழ்வாவது நல்ல முறையிலே அமைத்து கொண்டாயான்னா அதுவும் கிடையாது. இந்த சத்திய சன்மார்க்கத்தை விட்டு நீ வெளியிலே போய் உன்னுடைய மறுமை வாழ்க்கையும் அழித்து கொண்டாய், இவ்வுலக வாழ்க்கையும் அழித்து கொண்டாய். நீ தேடி வந்த நேர்வழியிலிருந்து நீயாகவே அந்த நேர்வழியை கொட்டி கவுத்து விட்டு ஓடி போய்விட்டாய். இதான் ஹசிரத் துன்யா வல்லாஹிரா தாலிக ஹுவல் ஹுஸ்ரானுல் முபீன். மிக தெள்ளத் தெளிவான பகிரங்கமான இழப்பு என்பது தான். யார் ஒரு முட்டாள் பார்த்தாலும் தெரியும் இது இழப்பு தான் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு இழப்பு இது. நீ இழப்படையக்கூடாது, நஷ்டமடையக்கூடாதுன்னு வந்தாய், நஷ்டத்தை சுமந்து கொண்டு போகிறாய் என்று எல்லாம் வல்ல இறைவன் எடுத்துரைக்கிறான். வசனம் பதினொன்றில். பதிமூன்று பாருங்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் யாரை வணங்குகிறார்கள்? சரி, இந்த சத்திய சன்மார்க்கத்திலிருந்து நீ வெளியே போறிய, ஒரு வலிமை வாய்ந்த பேராற்றல் மிக்க இறைவனைத்தான் நீ வணங்கப் போகிறாயா? இல்லை. எதுழு மிந்தூன் இல்லா, இவர்களெல்லாம் அல்லாஹ்வை விட்டு விட்டு எதை வணங்குகிறார்கள் என்றால் மாலா யதுர்ருஹு, தங்களுக்கு எந்த இடையூறும் செய்ய இயலாத, ஒமாலா யன்ஃபஉஹு, தங்களுக்கு எந்த பலனையும் தராத ஒன்றைத்தான் அவர்கள் வணங்குகிறார்கள். தாலிக ஹுவல் பலாலுல் பஈத், வெகு தூரமான வழிகேடு என்பது இதுதான். இவர்கள் ஓர் இறைவனை விட்டுவிட்டு இங்க வந்ததுனால எனக்கு இழப்பு ஏற்பட்டுச்சு, நீ எங்க போற, யாரை வணங்க போற?
உனக்கு இடையூறும் தராது. இந்த மாதிரி ரப்பு இடையூறு தந்து விட்டான் என்று சொல்கிறாய் அல்லவா, அதனால தான் இதை விட்டுட்டு நான் போறேன்னு சொல்ற. நீ யாருக்கு போய் சேர போறேன்னா அவரால் இந்த இடையூறுக்கு மாற்றாக உனக்கு ஏதாவது பலனை தர முடியுமா? அதுவும் தர முடியாது. சரி, ஏதாவது உன்னை தண்டிக்க அவ-, அவ-, அவற்றால் முடியுமா என்று கேட்டால் அவற்றால் தண்டிக்கவும் முடியாது. ஒன்றுக்கும் உதவாத, ஏதுமற்ற, பலனற்ற, உலகத்தில் ஒரு பொருளாக சும்மா உட்கார்ந்து கிடக்கக்கூடிய, இடத்தை அடைத்து கொண்டு கிடக்கக்கூடிய ஒன்றைத்தான் நீ வணங்குவதற்கு போகின்றாய். நீ புத்திசாலித்தனமான ஒரு முடிவை எடுக்கல, முட்டாள்தனமான ஒரு முடிவை தான் எடுத்திருக்கின்றாய். அதுக்கடுத்து வசனம் பதிமூன்று பாருங்கள். எதுழு, அவர்கள் யாரை வணங்குகிறார்கள், யாரை அழைக்கிறார்கள் என்றால் லமன், ஒருவரை, பர்ருஹு அக்ரபு, அவர்கள் இடையூறு செய்வதுதான் மின் நஃப்இஹி, அவர்களுக்கு பலன் கொடுப்பதை விடவும் நெருக்கமாக இருக்கின்றது. அவற்றை வணங்குவதனால இடையூறு தான் வரப்போகுது. பீசல் லபீசல் மௌலா வல பீசல் அஷீர், அவை மோசமான தலைவர்கள் அல்லது மோசமான தெய்வங்கள், மோசமான காவலர்கள், வல பீசல் அஷீர், மோசமான நண்பர்கள். அவர்களால் உங்களுக்கு நீங்கள் நண்பர்களாக அவற்றை ஆக்கிக் கொள்கிறீர்கள். ஒரு துன்பம் வரும்போது டக்குன்னு அந்த நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் நினைவு உங்களுக்கு வருது. ஆனால் உண்மையில் அவர்கள் நண்பர்களாக நடந்து கொள்வார்களா? நண்பர்கள் என்று சொன்னால் ஆபத்துக்கு உதவ வேண்டும், ஒரு மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ள வேண்டும், அவனால் நமக்கு நம்முடைய நேரங்கள் பயனுள்ளதாக ஆக வேண்டும். இப்படி ஏதாவது நடக்குதா நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் மூலம்? இல்லை. லபீசல் மோலா, சரி, நண்பர்கள் என்று வை பார்க்காதீர்கள், அதை தெய்வங்கள் என்று பாருங்கள், அல்லது எஜமான் என்று பாருங்கள், அல்லது பாஸ்ன்னு பாருங்க. ஒரு நல்ல பாஸா அவர் உங்கள் தேவைகளை நிறைவேற்றி தருமா? அது உங்களுடைய உழைப்புக்கான பலனை தருமா? பாஸ்ன்னா உழைப்புக்கான பலனை தரணும்ல, தருமா? அது தரப்போவதில்லை. அவை லபிசல் மோலா வலபிசல் அஷீர், அவைகள் அவற்றை வணங்குவதால் உங்களுக்கு இடையூறு தான் பக்கத்தில் இருக்கிறது, பலனை விட. எந்த பலனும் கிடைக்க போறதில்லை. ஆனால் இடையூறு முன்னால் முதல் வசனத்தில் வசனம் வந்து பன்னெண்டில் லாயதுரு இடையூறு அழிக்காதுன்னு சொல்லியிருந்தானே, இங்கே இடையூறு தான் பக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறானே அப்படின்னு கேட்டால் இந்த ரெண்டு வசனமும் முரண்படுதான்னு கேட்டால் இல்லை. அவற்றால் இடையூறு இந்த மனிதனுக்கு செய்ய முடியாது, அவை நேரடியாக வந்து இடையூறு செய்ய முடியாது அவற்றால். ஆனால் அதே நேரத்தில் அவற்றை வணங்குவதனால் அவனுடைய வாழ்வில் சில இடையூறுகள் வரும்.
அவனுடைய மரணத்துக்கு பின்னர் வரக்கூடிய வாழ்வில் அவனுக்கு தண்டனை கிடைக்கும். இந்த தண்டனையை இவன் பெறுவதற்கு எது காரணம் என்றால் அதை வணங்கினது தான் காரணம். அதை வணங்கியிருந்ததுனால தான் அந்த தண்டனை வருது. சரி, இந்த தண்டனையை அவற்றால் தடுக்க முடியுமா? தடுத்தால் இவனுக்கு பலன் தந்ததாக ஆகிவிடும். அவற்றால் தடுக்கவும் முடியாது. சொல்லப்போனால் அவையும் சேர்ந்துதான் அந்த தண்டனைகளை அனுபவிக்கும் என்பது வேறு பல வசனங்கள் மூலமாக நமக்கு தெரியக்கூடிய உண்மையாக இருக்கிறது. இது வசனம் பதிமூன்று. அதற்கடுத்து வசனம் பதினான்கு. எல்லாம் வல்ல அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லாஹ யுத்ஹிலுல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் இன்னல்லாஹ யஃஅலு மா யுரீத். நிச்சயமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் மறுமை நாளில் யுத்ஹிலுல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், யார் இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது இறை நம்பிக்கையுடனும் நற்செயல்களை செய்தும் வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு அவர்களை நுழைய வைப்பான். ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், சொர்க்கத்தில் அவர்களை நுழைய வைப்பான். தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அவற்றுக்கிடையே நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும். நதிகள் ஓடுகின்ற சொர்க்கத்தில் அவர்களை நுழைய வைப்பான். இன்னல்லாஹ யஃஅலு மா யுரீத், அல்லாஹ் தான் நாடுகின்றவர்களை எல்லாம் செய்வான். அவனுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதையெல்லாம் இறைவன் செய்வான். அப்ப இறைவனை வணங்கினால் நீங்கள் சொந்த அதிகாரத்தில் செயல்படுகின்ற ரப்பு தரக்கூடிய சொர்க்கத்துக்கு போக முடியும். ஆனால் நீங்கள் வணங்குபவை இருக்கிறதே அவற்றுக்கு எந்த விதமான சொந்த அதிகாரமும் கிடையாது. தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொள்ள இயலாதவை, தங்களுக்கு தாங்களே நன்மைகளை சேர்த்துக் கொள்ள இயலாதவை என்று எல்லாம் வல்ல இறைவன் இவர்கள் இந்த ஓரஞ்சாரத்தில் நின்று வணங்குவதை புத்திசாலித்தனம் என்று கருதுகின்றார்களே, அது அப்பட்டமான மூடத்தனம் என்பதை இந்த வசனங்களில் அல்லாஹ் விவரித்து காட்டுகின்றான். இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களையும் பின்னணிகளையும் வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.